ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா? ஸோ அதனால தாங்க முருகர் வழிபாடு பண்ணிடலாம், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஓரை ஒரு 3 டைம் வருங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 to 7, மதியம் வந்துட்டு 1 to 2, night வந்து 8 to 9 அந்த மாதிரி டைமில் வரும். நான் வந்து பெரும்பாலும் எப்பயுமே வந்துட்டு காலையில் 6 to 7 சாமி கும்பிட்டு முடிச்சிருவேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒர்க்குக்கு போகிறதுனால எனக்கு வந்து அந்த டைம் தான் செட் ஆகும். எப்போயுமே பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணிடுவேன். அந்த 6 to 7மே நான் வந்து சாமி கும்பிட்டுருவேன். சப்போஸ் என்னால் வந்து எப்போயாவது லேட் ஆகிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நான் நைட்டு 8 to 9 வந்து சூஸ் பண்ணி சாமி கும்பிடுவேங்க. அந்த மாதிரி தான் என்னோடய வழிபாடு இருக்கும். இன்றைக்கி தான் வந்துட்டு நான் வேல் வாங்கினதுக்கே இன்றைக்கி தான் மதியம் செவ்வாய் ஓரையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து வேல் வழிபாடு பண்ணுறேன். அதுவும் என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறதுனால, இல்லைன்னா நான் வந்து காலையிலே பண்ணியிருப்பேங்க. என் ஹஸ்பண்ட் குழந்தைங்க எல்லாருமே வீட்டில் இருக்காங்களா, ஸோ அதனால் நம்ம எல்லாருமே சேர்ந்தே அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் வந்து இந்த வழிபாடை ஸ்டார்ட் பண்ணோம். வேல் வந்துட்டு இந்த வேல் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிருந்தேங்க ஒரு தடவை. இயர்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் வந்து திருச்செந்தூர் போகிறது வழக்கம். திருச்செந்தூர் போகிறது யாருக்கு தான் பிடிக்காது என்ன? எனக்கு எப்போல்லாம் மனசு தோணுதோ அப்போல்லாம் போகணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் வந்துட்டு இயர்லி ஒன்ஸ் அது லாங்காக இருக்கிறதுனால போயிட்டு வந்துடுவோம், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போயிட்டு வருவோம். அதனால் அன்னைக்கு ஒரு தடவை இப்போ வந்து சம்மர் ஹாலிடே போச்சுல்ல, அப்போ தாங்க நாங்கள் வந்து திருச்செந்தூர் போயிருக்கும்போது இந்த வேல் வாங்கணுன்ற ஐடியாவே எனக்கு சுத்தமாகவே இல்லை. அதுக்கு முன்னாடி நான் சென்னையில் இருக்கும்போது சிறுவாபுரி போகணுன்னு ரொம்ப ஆசைங்க. அப்போ வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன், வேல் வாங்கணும், நம்ம சிறுவாபுரிக்கு போயிட்டு நம்ம வேல் வாங்கிட்டு வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டே இருப்பேங்க. அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் ஆனால் நான் போக முடியல. சிறுவாபுரிக்கு வந்து போனால் வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது வீடு கட்டணும்னு ஆசை இருந்ததுன்னா சிறுவாபுரிக்கு போய் முருகனை தரிசிச்சுட்டு வந்தோன்னா அந்த அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நல்ல முறையில் நம்ம வீடு கட்டலாம்னு நிறையா பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் நம்ம அங்கே போயிட்டு நம்ம வேல் வாங்கிட்டு வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் அந்த ஊர் எப்படி இருக்குன்னு தெரியாது, அங்கே கடைகள் இருக்குமான்னு கூட தெரியாது. ஆனால் வந்து எனக்கு போய் வாங்கிட்டு வரணும்னு ஒரு ஆசை. அப்படியான சுச்சுவேஷனில் தான் ஆனால் நாங்கள் போக முடியலை. அங்கே போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் திருச்செந்தூர் போகிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சா, சம்மர் ஹாலிடேயில் போயிட்டு வந்தோம். அப்போ போயிருக்கும்போது தான் என்னோடய ரிலேஷன் ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இங்கே வந்து ஒரு திங்ஸ் வாங்க போகிறேன், இது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் வாங்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன அப்படி என்ன வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது எங்கள் மாமாவும் டக்குன்னு சொன்னாங்க, நீயும் ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டே இருக்கியே ரொம்ப நாளாக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன மாமா, எனக்கு அந்த மைண்டே வரல. ஏன்னா நான் வந்து வேல் வாங்கணும்னு நினச்சது வந்துட்டு சிறுவாபுரியில் தான் வாங்கணும்னு நினச்சேன். அதனால் எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. நம்ம என்ன புதுசாக எதுவும் பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ நீ தானே வேல் வாங்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு உண்மையாகவே அந்த நேரத்தில் ரொம்பவே ஷாக்காக இருந்ததுங்க. எனக்கு சுத்தமாகவே ஐடியா கிடையாது. ஆனால் வேல் வந்து திருச்செந்தூரில் வாங்கிட்டு வரதை விட இப்போ ரொம்ப ஸ்பெஷல் எங்கே இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் எனக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருந்தது. அதோட மாமா கண்டிப்பாக நம்ம இங்கே வாங்கிட்டு போயிடுவோம் மாமா, இதை முருகனே வந்துட்டு எனக்கு வந்து சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அப்படியே வாங்கிட்டோங்க.
வந்துட்டு.
அப்படி தான் வந்து முருகர் வந்து எனக்கே சொன்ன மாதிரி இருந்தது, இங்கே வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஹாப்பி. அதோட சரின்னு சொல்லிட்டு தாங்க இந்த முருகரை வந்துட்டு அழகாக பேக் பண்ணி சூப்பராக வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்த ஃபஸ்ட்டு டேவே வந்து நான் ஒரு செவ்வாய்க்கிழமையாக பார்த்து அபிஷேகம்லாம் பண்ணி சூப்பராக அலங்காரம் பண்ணி நான் ரெடி பண்ணி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் டெய்லி பண்ணலாம், ஒரு செவ்வாய் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன் அபிஷேகம். ஆனால் வந்து ஒர்க்குக்கு போகிறதுனால என்னால் கண்டினியூவாக அதை பண்ண முடியல. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாட்கள் கிருத்திகை அந்த மாதிரி சஷ்டி அந்த மாதிரி வந்ததுன்னா நான் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு எல்லோரும் வீட்டில் இருக்காங்களா, அதனால் இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி ஒரு 5 அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க முயற்சி பண்ணி பண்ணிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர், சந்தனம், அப்புறம் தேன், பால், விபூதி, இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணாலே போதும். ஏன்னா வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம மனசு தான், எக்ஸ்ட்ரா எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணிக்கிறலாம். அதோட பிரசாதம் வந்துட்டு வெற்றிலை, வாழைப்பழம், பாக்கு அந்த இதுதான் வச்சு நான் வந்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டோங்க. நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சாமி கும்பிட்றோம் அப்படின்னா அதில் வந்து முக்கியமாக இடம்பெற பிரசாதமே வந்துட்டு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் தான். அதற்கு மீறி நீங்கள் பால், கற்கண்டு என்ன வேணாலும் நம்மளுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி என்ன வேணாலும் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கிறலாம். அதுதான் இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படிலாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. அப்படி தாங்க வச்சு நான் வந்துட்டு செம்மையாக வழிபாடு பண்ணிட்டேன். ஆனால் இந்த வேல் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்துட்டு முருகர் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் வேல் வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் வந்து பின்னாடி ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு தாக்கம் இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா என் லைஃப்பில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஊரோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர் வேலன்குடி. அதாவது வேல் சம்மந்தமாக தான் எங்கள் ஊர் பேரே வரும். எங்களுடைய வழிபாடுமே வேல் வழிபாடு தான். சிலைகள் அந்த மாதிரிலாம் வச்செல்லாம் கிடையாதுங்க எங்கள் ஊரில். நான் சின்ன பிள்ளையா இருந்ததுலேருந்து வேல் தான் எங்கள் ஊரில் வந்துட்டு முருகன் கோயில்னாலே வேல் மட்டும்தான் இருக்கும். ஒரு செம்பில் வேல் மட்டும்தான் இருக்கும். அங்கே தான் போயிட்டு எங்கள் ஊரில் இருக்கிற திருவிழாவுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை பூஜை ஒன்று, நெக்ஸ்ட்டு வந்துட்டு பங்குனி உத்திரம், இந்த 2 திருவிழா மட்டும்தான் நடக்கும். அதனாலேயே எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே வேல்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தாங்க இன்றைக்கி நல்லபடியாக வேலெல்லாம் வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டோம். எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு இறைவன்கிட்ட வந்து நல்லபடியாக வேண்டிக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங். பாய்.